பாஜகவினுடைய தலைவர் nainarnagendran த்ரிஷா குறித்து பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? அதுதான் நான் எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வி. நம்ம ஆரோக்கியமான விமர்சனங்களை நம்ம முன்வைக்கணும். இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுறவங்க தான், மாற்று கருத்து இல்லை. பொது வாழ்க்கையில் வரக்கூடியவங்க, அதுவும் அரசியலில் இருக்கக்கூடியவங்க, மிக முக்கியமாக பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு அவங்க ஆளானவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசியலில் ஒரு காலகட்டங்களில், அதாவது இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக பேசுகிறத உருவாக்கியது திராவிட கட்சிகள் தான். அசிங்க அசிங்கமாக விமர்சனங்களை பண்ணுறதுக்கு உருவாக்கியது திராவிட கட்சிகள் தான். இதற்கு மிகப்பெரிய ஒரு ஆணித்தனமாகவும் அதுக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளமாகவும் திகழ்ந்தவர் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் இதற்கு மிக முக்கியமான காரணம். அடுத்தவங்களை அசிங்க அசிங்கமாக பேசுறது, கேவலம் கேவலமாக பேசுறது, அவதூறாக பேசுறது, அருவருப்பாக பேசுறது, என்னென்ன அயோக்கியத்தனமாக பேசணுமோ அவ்வளவு அயோக்கியத்தனங்களையும் நம்ம பெரியார் பொதுத்தலங்களில் வச்சு பேசியிருக்கிறாப்புல. எல்லாரையுமே பேசியிருக்கிறாரு. இது திராவிட இயக்கங்கள்ல இருந்து உருவானது தான் இந்த அசிங்க அசிங்கமாக பேசுறது. நம்ம ஐயா அண்ணா அவர்கள் வரைக்கும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் அதிகம் அப்படின்னு சொன்னதுலேருந்து அப்படியே நீங்கள் பெரியார் வந்து அவன் சனிய இவன் சனிய, இந்த பொம்பளை சேலை போடக்கூடாது, இந்த பொம்பளை ஏன் சேலை கட்டுறா, இவ வீட்டு வேலைக்காரி தானே, இவ இதென்ன அந்த என்ன சனிய என்ன, காட்டு மராண்டி என்ன, அதென்ன இதென்ன, இப்படியெல்லாம் பெரியார் பேசாததே கிடையாது பொதுத்தலங்களில். இப்படி பேசினவர் பெரியார். அதற்கப்புறம் இந்த திராவிட இயக்கங்கள் திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் அப்படியே காமராஜருக்கும் அவருடைய தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு நடிகைக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னதுலேருந்து காமராஜரை எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அது செஞ்சதுலேருந்து அதற்கப்புறம் எப்பொழுதுமே காமராஜரையும் இந்த விமர்சனத்துக்குள்ள கொண்டு வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. மொழிப்போர் தியாகிகளாக மரணம் அடைந்தவர்களை அதற்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ள தகப்பனையே, ஆமாம் ஒன்று அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு பிரச்சனை அதனால தான் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்ல வச்சதும் இந்த திமுக தான். நீங்கள் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவதூறாக பேசுறது, இந்த வெற்றி கொண்டான் அந்த கொண்டான் இந்த கொண்டான், ஏதோ ஒரு சொல்லுவாங்களே ஆறுமுகமோ கீறுமுகம் யாராவது சொல்லுவாங்க. இப்போ இவங்களெல்லாம் இப்போ நீங்கள் கடைசியாக இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிறது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. எவ்வளவுக்கு எவ்வளவு அசிங்கமாக பேசணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அசிங்கமாக பேசுறது தான் ஒரு காலகட்டங்களில் திராவிட இயக்கங்கள், இந்த திராவிட கட்சி தான் இதை உருவாக்குனது, வேற யாருமே இதை உருவாக்கல, திராவிட கட்சி உருவாக்குச்சு. அதற்கப்புறம் எம்ஜிஆர் மலையாளி என்பதும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சட்டசபையில் சேலையை பிடிச்சி இழுக்கவும் இது போன்ற விஷயங்களை எல்லாமே செய்தது நம்மளோட திமுக தான். அதற்கப்புறம் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு இங்கே ரத்தம் வரும்போது தலையில் ரத்தம் வரும்போது மாதவிடாய் காலங்களில் ரத்தம் வரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் சொல்லப்பட்டது. இதெல்லாம் இந்த பெருமையெல்லாம் யாருக்கு சேரும்னா திராவிட கட்சிகளுக்கு தான் சேரும். இப்போ திராவிட கட்சிகள் ஒரு புறம் அப்படி இப்படி இருந்தாலும் அதற்கப்புறம் இந்த பக்கத்தில் வரும்போது இந்த பக்கத்தில் அப்படியே நம்ம பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்பது பெண்களுக்கு முதல்ல அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான். பெண்களை பொது வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. ஆனால் அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெண்களை பாலியல் சீண்டல்கள் செய்வதும் அதற்கப்புறம் அந்த கொள்கை கோட்பாடுகளுக்கு தலைகீழாக செயல்படுவதும் இவர்களினுடைய இன்றைய அவர்களினுடைய நடைமுறை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய விடயங்கள் இதுதான். இதில் வேற ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களாம் நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்லி பாலியல்ல அவங்களுக்கெல்லாம் பால் பாயசம் குடிக்கிற மாதிரி பாலியல் பண்ணுறது, அவங்களுக்கு பால் பாயசம் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. இப்போ நம்ம nainarnagendran குறித்து நம்ம கேள்விக்கு வருவோம். நம்ம ஏன் இந்த அரசியல் அப்படியே ஒரு தொட்டு தொட்டு வர்றோம்னா, அரசியல் என்பது இந்த அரசியல் வரலாற்றில் அவதூறுகளை அள்ளி வீசுவாங்க. ஒவ்வொருவரும் நபரும் அவதூறுகளை அள்ளி வீசி இருக்கிறாங்க. இதற்கு முக்கியத்துவம் இந்த திராவிட இயக்கங்கள் தான். இந்த மாற்றாந்தோட்டத்து மல்லிகையில் ஆரம்பிச்சது எங்கே வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே நடக்கக்கூடியது நடந்தது திராவிட கட்சிகள் இருந்து தான். திராவிட கட்சிகளிலிருந்து அவதூறுகளை அள்ளி வீசி அசிங்க அசிங்கமாக பேசி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஒரு கட்சியில் வச்சிருக்கிறாங்க. எத்தனையோ முறை நீக்கிற மாதிரி நீக்கிவிட்டு சேர்க்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க. அவர் ஆளுநர் ரவி குறித்து அவ்வளவு தரக்குறைவாக பேசியதாக இருக்கட்டும், குஷ்பு அவர்கள் குறித்து தரக்குறைவாக பேசியதாக இருக்கட்டும், தேமுதிகவிலிருந்து அம்மையார் பிரேமலதா அவர்கள் குறித்து கேவலமாக பேசியதாக இருக்கட்டும். ஆனால் அந்த கட்சியில் நாங்கள் வந்து கொள்கை வச்சிருக்கிறோம், கோட்பாடு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியாரிசம் பேசுகிறோம்னு சொல்லுவாங்க. பெரியாரே கேவலமாக தானே பேசினாரு, அப்புறம் என்ன அதில் இருக்கிற வேலை எப்படி பேசுவோம் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் வேறு எதுவும் இல்லை. இப்போ கிருஷ்ணமூர்த்திக்கும் 3 ஆண்டுகள் 3 மாதங்கள் சிறை தண்டனையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம nainarnagendran, நயினார் நாகேந்திரனுக்கு அவருடைய வயசு பேரம்பேத்தி எடுத்துட்டாப்புல, அவரோட வயசுக்கு அவருக்கு திரிஷா கேட்குது போல. எனக்கு என்னமோ புரியலை, அவர் ஏன் திரிஷாவை பற்றி இழுக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அவரோட வயசுக்கு vijay திரிஷா கூட இருக்கிறாங்க, அல்லது திரிஷா வீட்டில் vijay இருக்கிறாங்க, அல்லது vijay திரிஷா வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் இழுத்து பேசியிருக்கிறாரு. அவர் வயசுக்கு திரிஷா அவருக்கு எதுக்கு அவர் திரிஷாவை இழுத்து பேசுறாருன்னு தெரியல. nainarnagendran பேரம்பேத்தி எடுத்துட்டாப்புல, அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? முதல் கேள்வி. நயினாருக்கும் திரிஷாவுக்கும் என்ன சம்பந்தம்?
vijay அரசியல் களத்தில் நிற்கிறாரு. அவர் உங்கள் கட்சியை மதிக்கிறதும் இல்லை, உங்களுடைய பேரை கூட அவர் மதிக்கிறது கிடையாது. ஒருவேளை நான் நினைக்கிறேன் vijay வந்து இந்த பேரை சொன்னால் கூட நாக்க வெட்டிடுவாரான்னு நம்ம தெரியல, நயினார்னு பேரை சொன்னாவே. ஏன் அப்படின்னா அவர் நயினார்லாம் ஒரு ஆளாகவே நினைக்கிறது இல்லை. இது வேறு மாதிரி விதமான கான்ட்ரவர்சியாக கொண்டு போயிடாதீங்க. அதாவது vijay அவர்களுடைய நாக்கில் நயினார்னே வராது. அப்படி நயினார்னு வர மாதிரி இருந்தால் விஜயை நாக்கை வெட்டிப்பார் போல. ஏன்னா நயினார் அவர் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா நயினார்லாம் ஒரு அரசியல் ஒரு ஆளே கிடையாது விஜய்க்கு. விஜயினுடைய பிம்பம் எங்கேயோ இருக்கிறாரு, நயினார் எங்கேயோ இருக்கிறாரு. நயினார் ஒன்றும் பெரிய மிட்டா மிராசெல்லாம் வந்து அவர் இருக்கலாம், மிட்டா மிராசா ஒரு ஊரில் இருக்கலாம். ஆனால் பாஜகவுக்கு இவர் என்னைக்கு தலைவராக வந்தாரோ அன்னைக்கே இந்த கட்சிக்கு அரோகரா கோவிந்தா கோவிந்தா தான். இந்த கட்சி முடிஞ்சு போச்சு சோழி. அதனால நயினாருக்கு வந்து இங்கே பேசுகிற அளவுக்கு பெரிய ஒரு செல்வாக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பயிலும் மதிக்கிறது இல்லை, பத்திரிகைக்காரங்க மதிக்கிறது இல்லை. அதனால அவரே பெரிய மன உளைச்சல் இருக்கார். அண்ணாமலைக்கு இருந்த அந்த ஒரு மதிப்பு செல்வாக்கு அப்படிங்கும்போது நம்ம நயினாருக்கு கிடையாது. இப்போ நயினார் ஏங்க திரிஷா குறித்து பேசுகிறாரு? உடனே சில பத்திரிகைக்காரவங்கெல்லாம் பேசுறது சரி, அப்படித்தான் அவர் பேச வேண்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, நயினாரு நம்ம நெல்லை பகுதி தான், பைல்வான் ரங்கநாதன் இந்த வயசான ஒரு கிழமை இருக்கானே, அவனும் அந்தாலும் இந்த பக்கம்தான், நெல்லை பகுதிகள் தான். பைல்வான் ரங்கநாதன் எப்போ லைட்டு போட்டாங்க, எப்போ எந்த பெட்டில் யார் யார் கூட படுத்தாங்க, எப்படி படுத்தாங்க அப்படின்றத வேலையெல்லாம் பார்க்குறது நம்ம பைல்வான் ரங்கநாதன் தான். பைல்வான் ரங்கநாதனுக்கும் பைல்வான் வயசில் பொண்ணு இருக்குது. ஆனால் பைல்வான் ரங்கநாதன் செய்கிற வேலையை பார்த்தீங்கன்னா, என்னை வாழ வைக்கும் யூடியூப் நேயர்களே அப்படிம்பாங்க. என்னை வாழ வைக்கும் யூடியூப் நேயர்களேனா என்னன்னா, விபச்சாரிங்கிறதுக்கு பதிலாக இவன் ஒரு விபச்சாரன். இவன் வேலையை என்னன்னா, யார் யார் கூட படுத்தாங்க, யார் எங்கே போனாங்க, இதுதான் இவரோட வேலை. யோ, இந்த நாட்டில் சட்டத்திட்டப்படி நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அனுமதி இருக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் 18 வயதை கடந்து விரும்பினால் அது அவர்களினுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு சட்டத்திட்டம் விதிமுறைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ என்ன பெரிய வேகு பார்க்குற, நீ என்ன பெரிய வந்து சுத்தம் பண்ணுற, நீ யார் சுத்தம் பண்ணுறதுக்கு, நீ யார் சுத்தம் பண்ணுறதுக்கு? உனக்கு செல்ஃப் எடுக்காதுன்னா அதுக்கு ஏன் மற்றவங்களை போய் நீ தொந்தரவு பண்ணுற? உனக்கு வயசாகி போச்சு, செல்ஃப் எடுக்காது, அது எதுக்கே எல்லாரையும் நீ குறை சொல்லிக்கிட்டு திரியிற? ஐயா, உன்னுடைய பொம்பளை உன் பொண்ணை தனுஷு கூட்டிட்டு ஓடி போயிட்டாரு, இல்லை உன் பொண்ணை இந்த நடிகர் கூட்டு போயிட்டாரு, இல்லை உன் பொண்ணை அந்த நடிகர் கூட்டு போயிட்டாருன்னா, உன் பொண்ணை ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டாரு, ஜல்சா பண்ணிவிட்டாருன்னா நீ 1000 உனக்கு கோவப்படல நியாயம். அவங்க அவங்களுக்கு பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட போறான், உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒண்ணுமே புரியல. பைல்வான் ரங்கநாதனுக்கு என்ன பிரச்சனை? யார் யாரு கூட இருந்தா உனக்கு என்ன, யார் யாரு கூட போனா உனக்கு என்ன? சட்டமே என்னங்க சொல்லுது? சட்டம் யார் யாரோட வேண்டுமானாலும் விரும்பியவர்களோடு வாழலாம்னு சொல்லுது. அப்புறம் நீ ஏன் அதுல தலையிடுற, உனக்கு என்ன பிரச்சனை? உடனே இப்ப நயினார் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, நம்ம இவர் கூட கூட்டணி சேர்ந்துட்டாப்ல. யாரு கூட? பைல்வான் ரங்கநாதன் கூட கூட்டணி சேர்ந்து. பைல்வான் ரங்கநாதன் வந்து ஒரு புரோக்கரு. ஆனா nainarnagendran வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், பாஜகவினுடைய மாநில தலைவர். பாஜகவினுடைய மாநில தலைவர் பாஜகவின் மாநில தலைவர் என்ன பேச்சு பேசுறாரு? அவர் பேரம்பேத்தி எடுத்து அவர் பசங்களாம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வயசுல இருக்கிறவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா அது உண்மையிலேயே இவ்வளவு ஒரு தரக்குறைவா, இவ்வளவு கேவலமா அவர் நடந்துப்பாரு அப்படிங்கிறது நிறைய பேர் ஐயோ இவர் இப்படிப்பட்டவர் இல்லைங்க, அவரா, ஐயோ அவரா, அவர் அப்படிப்பட்டவர்லாம் இல்லைங்க, அவரை பத்தி அங்கே கேட்டு பாருங்க சொல்லுவாங்க அப்படின்னாங்க. கடைசியில தான் அங்கே தான் சந்தி சிரிக்குதே. சந்தி சிரிக்கும் போதே தெரியுதா நயினார் எப்படிப்பட்டவர்னு. இப்போ நயினாருக்கு நான் ஒரு சில கேள்விகளை கேட்குறேன். என்ன தெரியுமா? நான் அந்த பயில்வான் ரங்கநாதனுக்கும் நயினாருக்கும் சேர்த்து வச்சே கேள்வியை கேட்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு பதில் சொல்லுங்கள். நாளைக்கு ரெண்டு பேரும் யூடியூப் சேனலில் கூட பேட்டி கொடுங்க. இப்போ நான் நயினார் வந்து எந்த கட்சியில் என்டிஏ கூட்டணி, என்டிஏல இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணி யாரு கூட? அதிமுக கட்சியோட. அதிமுகவில் எம்ஜிஆரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? தனிப்பட்ட வாழ்க்கை, எம்ஜிஆருக்கு ஒரு மனைவி, எம்ஜிஆர் தோட்டத்தினுடைய தனிச்சிறப்பு என்ன, எம்ஜிஆர் ரஜினிகாந்தை தூக்கிட்டு வச்சு கட்டி வச்சு உரிவுரின்னு உரிச்சார, இதனுடைய காரணம் என்ன? நயினாருக்கு தெரியுமா? நயினாருக்கு தெரியுமா? பயில்வான் ரங்கநாதனுக்கு தெரியும். பயில்வான் ரங்கநாதன்ட்ட கேளுங்க, ஏன் எம்ஜிஆர் ரஜினிகாந்தை தூக்கி கொண்டு போய் வச்சு இதில் வச்சு உரிவுரின்னு உரிச்சாருன்னு ஒரே ஒரு விஷயத்தை கேளுங்க. எம்ஜிஆர் ஏன் இந்த வேலையை செஞ்சாருன்னு. எம்ஜிஆர் தோட்டத்தினுடைய மிக முக்கியமான ரகசியம் என்ன? எம்ஜிஆர் தோட்டத்தில் என்னென்ன சந்திப்புகள் நடக்கும்? எம்ஜிஆரினுடைய சந்திப்புகள் ஒரு புறம் இருந்தாலும், எம்ஜிஆர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு. ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கே ஒரு அழகான ஒரு தேவதை மாதிரி ஒரு பெண்ணினுடைய பரதநாட்டியத்தை பார்க்குறாரு, ரசிக்கிறாரு. உடனடியாக அந்த பெண்ணை கட்சியில் இணைத்து கொண்டார். யார் அந்த பெண்ணுனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எங்கே இருந்தாங்க? இந்த கட்சியில் இருந்தாங்க. இப்போ இந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கட்சியில் இருந்தாங்க. அப்போ நாம் ஏதாவது இதை போட்டு அதை போட்டு பேச முடியுமா? அது பேசினா நல்லா இருக்குமா? பேசுனா அம்மையார் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் என்ன சம்மந்தம்? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன சம்மந்தம்? எந்த சம்மந்தத்தால் அவங்க வந்து அத்தை பொண்ணா மாமா பொண்ணா, என்ன சம்பந்தத்தில் அவர் கொண்டு வந்தார்? ஒரு பெண் தேவதை மாதிரி இருக்கிறா அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த கட்சியில் ஒரு பொறுப்பாளராக வச்சுக்கிட்டாரு. ஒரு பொறுப்பாளராக அந்த அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த பொறுப்பாளராக இருந்தாங்கல்ல. இப்போ எம்ஜிஆரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இவர் பேசுவாரா? நயினார் பேசுவாரா? இந்த பயில்வான் ரங்கநாதன் பேசுவாப்லையா? அப்படியே அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை குறித்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையா, ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணல, அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நயினாரும் பயில்வான் ரங்கநாதனும் வெளியில பேசுவாங்களா? நீங்க பெரிய வீராதி வீரப்புலிகள், சூராதி சூரப்புலிகள் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில பேசுவீங்களா? திருநெல்வேலி தமிழன் தானே ரெண்டு பேரும். மானமுள்ள தமிழனா இருந்தா பேசிதான் பாருங்களேன், அப்ப தெரிஞ்சிடும்ல நீங்க மானமுள்ள தமிழர்களா தைரியமான தமிழர்களான்னு தெரிஞ்சிடும்ல, பேசிதான் பாருங்களேன். ஐயா கருணாநிதி அவர்களினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைய கருணாநிதி ஐயா அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் பேச முடியுமா? அவருடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, அவருக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாங்க, ஏன் இருந்தாங்க, அவர் ஏன் எத்தனை கல்யாணம் பண்ணார், ஆதாரத்தோடு அதாவது சான்றிதழோட கல்யாணம் பண்ணாரா, சான்றிதழ் இல்லாமல் ஐயா கருணாநிதி கல்யாணம் பண்ணாரா, இதை பற்றி உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? இதை பற்றி நீங்கள் பேச முடியுமா? பேச முடியுமா? சொல்லுங்க ஐயா. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலையும் 1008 இடியப்ப சிக்கல் இருக்கு. 1008 இடியப்ப சிக்கல் இருக்கும்போது பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாங்க, பொது வாழ்க்கையில் இருக்கும்போது நாங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நோண்டி நொங்கெடுப்போம் அப்படின்றாப்புல பயில்வான் ரங்கநாதன். பயில்வான் ரங்கநாதன் கேட்குறேன், உண்மையிலே மீசை வச்சு ஆம்பளையா இருந்தா நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை குறித்து, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் குறித்து, எம்ஜிஆரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் சம்பவங்கள் குறித்தும் பேச முடியுமா? கருணாநிதி ஐயா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவருடைய சம்பவங்கள் குறித்து பேச முடியுமா? பேசுவதற்கு தில்லு திராணி இருக்கா அவங்க ரெண்டு பேருக்கும்? ரெண்டு பேரும் வாய்க்கிலேயே பேசுறீங்க. ஏயா வாய்க்கிலேயே பேசுறீங்க. விஜயை பத்தி பேசுனா அவர் கண்டுக்காம கடந்து போயிடுவாருன்னு தானே. சம்பந்தம் இல்லாம த்ரிஷா எதுவும் அரசியல் செயல்பாட்டில் இருக்காங்களா? நீங்க சொல்றீங்க, நிறைய பேர் சொல்றான் vijay அரசியல் இருக்காரு, பொது வாழ்க்கையில் இருக்கிறாரு, நாங்க அதனால பேசுறோம் அப்படிங்கிறான். த்ரிஷா பொது வாழ்க்கையில் இருக்காங்களா? த்ரிஷா பொது வாழ்க்கையில் இருக்காங்களா? விஜயினுடைய குடும்பம் பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்களா? விஜயினுடைய மனைவி மகன் எல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்காங்களா? அவங்கெல்லாம் பொது வாழ்க்கையில் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறாங்க. விஜயினுடைய குடும்பம் அவரோடு இருக்கு, அல்லது அவங்க தனியா இருக்கிறாங்க, இல்லை அவங்க லண்டன்ல இருக்கிறாங்க, அவங்க எங்கேயோ இருந்துட்டு போறாங்க. அதுக்கும் உங்களுக்கு என்னையா சம்பந்தம்? ஒருவருடைய குடும்பத்தை பற்றி ஒருத்தன் பேசுறான்னா அவனை விட ஒரு தரக்குறைவான ஒரு மனிதன் இந்த உலகத்துல எவனும் இருக்க மாட்டான். ஒருத்தனோட குடும்பத்தை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? அது என்னையா உங்களுக்கு வந்து நாகரிகமான ஒரு அரசியல்? அடுத்தவனோட குடும்பத்தை பேசுறது உங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரியா? இதே தாங்க நிறைய பேர் செய்றீங்க. அது என்ன விதமான ஒரு கருத்துக்கள் என்று எனக்கு உண்மையில ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு. அடுத்தவர்களுடைய குடும்பத்தை பற்றி பேசுவதற்கு இங்க என்ன, யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அது அசிங்கமா அருவருப்பா இல்லையா? ஏன் நயினாருடைய சொந்தக்காரர் தான் சீமான் அண்ணன். சீமானனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுவீங்களா? பேசிதான் பாருங்க, உங்களை வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாப்புல. அண்ணன் வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாரு. அண்ணன் ஏற்கனவே என்ன செஞ்சாரு? நான் என்ன தூக்கிக்கிட்டு கருவு காட்டுக்குள்ள போனது நீ பாத்தியா அப்படின்னு கேட்டாப்புல இல்லையா? அந்த மாதிரி கேட்டு விட்டு போயிடுவாரு நயினாரை. அப்புறம் நயினாருக்கு வேட்டி கட்டிட்டு வெளியில நடமாட முடியாது. ஆனா விஜய்னா அவர் கொஞ்சம் கண்டுக்காம போயிடுவாப்புல, அவர் கொஞ்சம் அமைதியா எளிமையா போயிடுவாரு. அப்படிங்கிறதுனால நீங்க வந்து அவரை வம்பிழுக்கிறீங்க. அப்ப vijay வந்து உங்களை பத்தி நயினாரை பத்தி பேசணும், நயினார் வந்து கொஞ்சம் புகழின் உச்சிக்கு போகணும். ஏன்னா இங்க நயினாரை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இதுதானே நோக்கம். மிகப்பெரிய தவறுங்க.
பொது வாழ்க்கையில் இருக்கவங்களை பேசணும்னா விஜயை பற்றி பேசுங்க, அவர் பொது வாழ்க்கையில் இருக்கிறாரு. ஆனால் அவரோடு யாரையும் ஒப்பிட்டு பேசுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இந்த ஊரில் நம்ம ஊர்களில் செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் என்னன்னா, பொது வாழ்க்கைக்கு ஒருத்தன் வந்தான்னா அவனை பற்றி பேசாமல் எங்கேயாவது ஒரு பொம்பளை எடுத்து வந்து பேச வேண்டியது. இது என்னங்க நியாயம் இந்த ஊரில்? என்னையா நியாயம்? நயினார்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேரம்பேத்தி எடுத்து பேசுகிற பேச்சா? அவன் அந்த ஆளு இவன் பைல்வான் ரங்கனா ஒரு புரோக்கரு, அவனுக்கு என்னங்க இருக்குது? உண்மையில நான் சொல்கிறேன், பைல்வான் ரங்கநாதனுடைய மனைவி அந்த ஆளுக்கு சோறு தான் போடுதா இல்லை வேற எதுவும் போடுதா என்னன்னு தெரியல. நம்மெல்லாம் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சோம்னு வைங்களேன், நம்ம வீடுகளெல்லாம் விஷத்தை போட்டு கொன்றுவாங்க. பைல்வான் ரங்கநாதனை வெளியில் விட்டுருக்குறாங்கன்னா உண்மையிலே நான் சொல்கிறேன், நான் அவங்க குடும்பத்தை தான் கேள்வி கேட்கணும். அப்போ இவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு ஒரு கேள்வி எனக்கே எழுது. ஏன்னா இப்போ நான்லாம் வந்து இன்னொரு குடும்பத்தை பற்றி இவன் லைட்டை போட்டான், இவன் லைட்டை போடலை, இவன் இவன் கூட தான் படுத்தான், இவன் இவ கூட படுத்தான், இப்படிலாம் நான் சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், என் குடும்பத்துல எல்லாம் எனக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுவாங்க. இப்படிப்பட்ட பிள்ளையே வேணாம் அப்படின்னு கொன்றுவாங்க. ஆனால் பயில்வான் ரங்கநாதன் எப்படி வெளியில் நடமாடுறதுன்னு தெரில, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களே அப்படிங்கிறாப்புல. என்னடா அது வாழ வைக்கிறது? அடுத்தவன் யார் கூட படுத்தாங்கிறத பேசுகிறதா வாழ வைக்கிறதா? ரொம்ப அருவருப்பு, அருவருப்பாக இருக்குதுங்க. இந்த திராவிட கட்சிகளில் ஒரு காலகட்டங்கள் எல்லாம் மேடைகளில் பேசுவாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அம்மையார் ஜெயலலிதாவெல்லாம் ஐயோ பேசாத பேச்சு இல்லை. சைதாப்பேட்டையில் போடுவாங்க மீட்டிங்கு, எம்ஜிஆர் நகரில் போடுவாங்க மீட்டிங்கு, கேட்க முடியாதுங்க. அவ்வளவு அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. யார் பேசுறதுன்னா திமுகவினர் பேசுவாங்க. இந்த திராவிட கட்சிகள் உண்மையிலே சொல்லணும்னா ரொம்ப கேவலமாக, அருவருப்பா, அசிங்கமாக பேசுவாங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் போகிற இடத்துல எல்லாம் எவ்வளோ மரியாதையாக பண்பாக பேசுகிறாரு. அவர் இப்போ பேசுகிறாரு, பேசுகிறாரோ இல்லை நடிக்கிறாரோ பேசுகிறாரு. என்னம்மா நல்லா இருக்கீங்களா, எல்லாம் உங்களுக்கு சரியாக வந்து சேர்ந்துருதா அப்படிலாம் பேசுகிறாருல. அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. அப்போ இவ்வளவு கேவலமாக பேசுகிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஏன் கட்சியில் சேர்த்து வச்சுட்டு இருக்காரு? ஏன் சேர்த்து வச்சுட்டு இருக்காரு? ஏன் சேர்த்து வச்சுட்டு இருக்காரு? இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை குறித்து அன்னைக்கு நயினார் பேசியிருந்தா, அல்லது அன்னை உதயநிதியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நயினார் பேசியிருந்தா சும்மா இருப்பீங்களா? சும்மா இருப்பீங்களா? ஐயா சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. அப்போ ஆனால் அடுத்தவங்க பேசும்போது அதை என்ன பண்ணுவீங்க? ஃப்ளாஷ் நியூஸ் போடுவீங்க உங்கள் சேனலில் அடுத்தவனை பற்றி பேசுனா. இப்போ நம்ம நயினார் அண்ணனுக்கு இன்னொரு கேள்வி கேட்குறேன். உங்கள் கட்சியில் தான் இருக்கிறாங்க அம்மா குஷ்பு. அந்த அம்மாவினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்து தான் பாருங்களேன். அந்த அம்மாவுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். அந்த அம்மாவுடைய வரலாறு எடுத்து பாருங்க, ஆய்வு பண்ணி பாருங்க நயினார் ஐயா. ஏன்னா இப்போ நீங்கள் வேற ஒரு வேலை செய்ய போறீங்க போல. யார் யார் வீட்டில் இருக்கிறா, அவங்க எப்படி இருக்கிறாங்க, யார் யார் வீட்டுக்கு போனால், யார் எத்தனை வயசில் யாரை காதலிச்சாங்க, யார் யாரு கூட லிவிங் டுகெதராக இருந்தாங்க, இவர் அந்த வேலை தான் பார்க்குறாரு போல. இப்போ வந்து இவர் வந்து பாரத் மாதாக்கி ஜெயலான்னு சொல்கிறது போல. இப்போ புரோக்கர் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரோ என்னமோ தெரியல. எனக்கு என்னமோ ஒரு ஒரு சந்தேகமாக இருக்குது.
எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குதுங்க. குஷ்பு அம்மா உங்கள் கட்சியில் தான் இருக்கிறாங்க. நம்ம நாட்டாம சரத்குமார் இருக்கார். நாட்டாம சரத்குமாருடைய தனிப்பட்ட ஒரு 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 வாழ்க்கையை எடுத்து நோண்டி பார்ப்போமா? இல்லை அந்த அம்மா ராதிகா சரத்குமார் அம்மாவுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்து நோண்டி பார்ப்போமா? பார்த்துருவோமா ஐயா? பார்த்துருவோமா ஐயா அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை? உங்கள் கட்சி மாதிரி ஒரு கேவலமான கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். உன் கட்சியில் இருக்கிறது பூரா அப்படியான்னு சொல்லிட்டு போயிடுவான். ஐயோ உன் கட்சியே ஒரு நாத்தம் எடுத்த கட்சின்னு சொல்லிட்டு போவான். சொல்லிட்டு போவாங்களா இல்லையா? என்னங்க ஐயா, உலகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அரசியல் ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டு போங்க. vijay செய்கிற அரசியல் ஒன்றும் இல்லை அரசியல்னு சொல்லுங்கள். விஜய்க்கு அரசியல் பண்ண தெரியலன்னு சொல்லுங்கள். vijay வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் தான் நாட்டை ஆள்றோம்னு சொல்லுங்கள். ஏன் நீங்கள் நரேந்திர மோடியினுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பிரித்து மேய முடியாது யாராலையும்? ஐயா நரேந்திர மோடி திருமணம் செஞ்சாரா செய்யலையா, ஏன் செய்தார், ஏன் நிறுத்தினார், அவருடைய வாழ்க்கை என்ன, வாழ்க்கை வரலாறு என்னன்னு எவனும் பிரித்து மேய முடியாதா? என்ன அது? ஒரு குடும்பத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? ஐயா நயினாரு, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் ஏங்க உங்கள் வயசு என்னங்க, ஏங்க அப்படிலாம் பேசுகிறீங்க? உங்கள் வீட்டில் உள்ள அம்மாக்கள்லாம் கேட்க மாட்டாங்களா? என்னங்கய்யா அது? நீங்கள் என்னமோ பெரிய உத்தமர் மாதிரி அரசியலில் பேசுகிறீங்கல்ல. இப்போ நான் 4 கேள்வியை கேட்குறேன். பெரிய உத்தம புத்திர மாதிரி பேசுகிறீங்கல்ல. நீங்கள் உங்கள் ஊர்களில் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? கோடான கோடிகளை கொள்ளைகளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா உங்கள் ஊர்களில்? அது ஒரு புறம். 4 கோடி ரூபாயை கட்டுக்கட்டா பைகளில் ஏற்றி ட்ரெயினில் ஏற்றி பிடிபட்டீங்களா? பிடிபடலையா? பிடிபட்டீங்களா இல்லையா? பிடிபட்டீங்க. இதை எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணீங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளா இல்லையா? நீங்கள் பெரிய என்னமோ விஜயை கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் நேர்மையானவர்? அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குற்றால மலை ஏன் மலைன்னு சொல்லி பட்டா போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தகவல் வந்துச்சு. அது உண்மையோ பொய்யா? ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், அந்த வர்ற தண்ணியெல்லாம் ஏன் தண்ணின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. அது உண்மையோ பொய்யா? அவர் ஒருத்தரை புழுகினி அடிச்சு விடுவாப்புல, இருக்கட்டும், இருக்கலாம் கூட. அப்போது நீங்கள் என்னமோ பெரிய உத்தமர் மாதிரியும், நீங்கள் என்னமோ பெரிய, இப்போ நீங்கள் அந்த நம்ம ஊர்களை கிராமப்புறங்களை சொல்லுவாங்க, அந்த யோக்கிய வரான் செம்பெடுத்து உள்ள வை அப்படின்னு. அது மாதிரி ஐயா வந்து எந்த தப்பு தண்டாவும் பண்ணாமல் ஐயோ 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 அவர் அரசியலில் ஒரு தூய்மையானவர், காமராஜரை விட தூய்மைக்கு இவர்தான் இந்த தூய்மைக்கு உத்தமர் அப்படிங்கிற அளவுக்கு எதுவும் நீங்கள் எதுவும் இருக்கிறீங்களா? முதல்ல உங்கள் அரசியலை ஒழுங்காக பண்ணுங்கய்யா. உங்கள் அரசியலை ஒழுங்காக பண்ணுங்க, நாகரிகமாக பண்ணுங்க. உங்கள் அரசியலை இங்கே நட்டுக்கிட்டு போகுது, நட்டுக்கிட்டு புட்டுக்கிட்டு போகுது. நீங்கள் எதுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கவலைப்படுறீங்க? தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்யுங்கள், உங்களுக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. அதை பற்றி இங்கே யாரும் உங்களை வந்து விமர்சனங்கள் என்பது பொது வாழ்க்கையில் இருக்கிறது தான். பொது வாழ்க்கையில் விமர்சனம் என்பது பொது வாழ்க்கைக்கு வரவனெல்லாம் அவனோட வீட்டில் இருக்கிறவங்களை பற்றி பேசுவது அந்த ஒரு பொது வாழ்க்கைக்கான விடயங்கள் அல்ல. அது வந்து அசிங்கமானது, அருவருப்பானது. இப்போ நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன்னா பொது வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
என் குடும்பமே பொது வாழ்க்கைக்கு வந்திருக்குதா? vijay மட்டும்தான் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரு. இல்லை விஜயினுடைய வீட்டில் இருந்து அவங்க அம்மா அப்பா மனைவி எல்லாம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்களா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை வைத்து இந்த பொது வாழ்க்கைன்னு முடிவு பண்ணுறீங்க? நீங்கள் விஜயை பற்றி பேசுகிற vijay வந்து யாரு கூட வேணாலும் கோவா போகிறாரு, அவர் வந்து அஸ்ஸாம் போகிறாரு, இல்லை அவர் ஒரிஷா போகிறாரு, பீகார் போகிறாரு, அது அவரோட விருப்பங்க. அதை பற்றி யாருங்க கேள்வி கேட்கறதுக்கு என்னங்க அதிகாரம் இருக்குது? யாருக்கு என்னங்க அதிகாரம் இருக்குது? அதை யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அது அவருடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை. தனிப்பட்ட வாழ்க்கையில் இவர் ஒழுக்கம் இல்லை என்றால் அது எப்படி? அப்போ நான் அதை தான் கேள்வி கேட்குறேன். கருணாநிதி வாழ்க்கையை எடுத்து பாருங்க, ஐயா எம்ஜிஆர் வாழ்க்கையை எடுத்து படிங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாழ்க்கையை எடுத்து படிங்க. இவங்கள்ட்டெல்லாம் கேள்விகளை கேளுங்களேங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணுங்க. அது எதுக்கு vijay மட்டும் வரும்போது தான் ஒழுக்கத்தோடு வரணும்? vijay என்னமோ ஒழுக்கம் இல்லாமல் வாழ்க்கையில் அவர் என்னமோ அயோக்கியத்தனமோ அட்டுழியமோ டெய்லி 100 பொண்களை அவர் சூறையாடிட்டார் வாழ்க்கையில், அவர் எவ்வளோ தப்பு பண்ணிட்டாரு, அவர் பொது வாழ்க்கையில் ஒழுக்கமற்றவர். அவர் அப்படி எத்தனை குடும்ப பெண்ணுடைய வாழ்க்கை கற்புகளை சூறையாடிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு? ஏயா, அவர் ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகராக இருந்தவர். அந்த அம்மா த்ரிஷா கூட எவ்வளோ படங்களில் திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. த்ரிஷா வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு நம்ம த்ரிஷா என்ன பண்ணியிருக்காப்புல, த்ரிஷா வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஏதோ தண்ணியை போட்டுட்டு நான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாங்களாம். சொல்லியிருந்திருக்கலாம். சரி, இப்போ அதுக்கு என்ன, அந்த அம்மா முதலமைச்சர்னு சொல்கிறதுனால முதலமைச்சர் ஆயிடுவாங்களா? இல்லை அந்த அம்மா எதுவும் அரசியல் கட்சிக்கு நான் வந்து ஆதரிக்கிறேன்னு சொன்னாங்களா? தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒருவரினுடைய தனிப்பட்ட ஒரு பர்சனல் லைஃப்பை எடுத்து சுரண்டி பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை என்பது வேறு, பொது வாழ்க்கை என்பது வேறு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விடயங்கள், தமிழக வெற்றி கழகத்தை கொள்கை என்னன்னு சொல்லுங்க, கோட்பாடு என்னன்னு சொல்லுங்க, தற்கொலைன்னு கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறீங்க. இதையெல்லாம் ஆரோக்கியமாக எதிர்கொள்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒருவரினுடைய குடும்பங்களை பற்றி பேசுவதோ இதெல்லாம் அசிங்கம், அவதூறுங்க. இதெல்லாம் வந்து தெருக்குழா சண்டை மாதிரி இருக்கு, அசிங்கமாக இருக்கு, தெருக்குழா சண்டை மாதிரி இருக்கு. இதை ரொம்ப அருவருப்பா அவமானமாக இருக்கு. vijay அப்படிங்கிற ஒரு எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம், அவரையே நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுறீங்கன்னா அப்போ இன்னொரு நண்டு நத்தை சிண்டு பிசுறு கசுறுலாம் என்ன பண்ணுவீங்க? மொத்தமாக வேற மாதிரி அரசியல் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதுதானே அரசியல் உங்ககிட்ட கையில் இருக்குது, அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, உங்ககிட்ட வந்து பொருளாதாரம் கையில் இருக்குது. அப்போ நீங்கள் நினச்சதை செய்யலாம் அப்படிங்கிறது தானே, அப்படிங்கிறது தானே.
முதல்ல அரசியலினுடைய நாகரிகத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுவதை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த புரோக்கர் மாதிரி பேசுகிறதையும் புரோக்கர் வேலை செய்வதையெல்லாம் நிறுத்தி கொண்டு அரசியலை உங்கள் கட்சி அரசியலை ஒழுங்காக எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறோம் ஆட்சியை பிடிக்கிறோம்னு வந்திருக்கிறீங்களா, அது முடியுமான்னு ஆரோக்கியமாக மோதி பாருங்கள். இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பாஜகவை டெபாசிட்டை இழக்க வச்சு ஒட்டுமொத்தமாக ஓரங்கட்டி tvk யாருங்கிறத காட்டுறோம். செய்வோம், செய்தே தீர்வோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.